கோழிகளுக்கு நோய் வராமல் இருக்க பாருங்கள், நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அரிசியை ஊற போட்டு வாங்க அப்படியே போவோம். அரிசியை ஊற போட்டு பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு இதில் என்னன்னா மெயினான ரெண்டு விஷயம் ஆட் பண்ணுறோம். ஒன்று வேப்பிலை, இன்னொன்று மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி, நோய் வராமல் கரெக்டாக நம்ம கோழியை மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி வேப்பிலை, இந்த வேப்பிலை, மஞ்சத்தூள், அரிசி மூணு, இந்த ரெண்டையும் நல்லா கொதிக்க வச்சு, கொதித்ததுக்கப்புறம் இந்த அரிசியை உள்ளே போட்டு வேக வச்சு எடுத்து வீசினோம்னா சும்மா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க கோழியை. அதனால் நான் பண்ணுற இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை இது தவறு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் கோழி வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியை முழுசாக அப்படியே போடாமல் வேக வச்சு நமக்கு எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி போட்டு பாருங்கள். ரிசல்ட் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். நன்றி. கூட கூட சத்தும் டானிக்கு மாத்திரை எல்லாம் ஆட் பண்ணிக்கங்க. கோழி நல்லா தரமாக இருக்கும், பயப்பட தேவையில்லை.